எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன கற்றுன்னு வந்தேன்னா, saree முன்பக்கம் கட்டுறலாங்க, பின் போடுறது. Saree வந்து இப்போ ரெடிமேட் சாரியாக இப்போ கட்டுறாங்க பாருங்கள். ஆன்லைன்லேயே saree வந்து கட்டி பின் போட்டு அப்படியே அனு அனுப்புகிறாங்க பாருங்கள். அந்த மாரி மெத்தேடு தாங்க saree வந்து நான் க கற்றுக்க போயிருந்தேன். ஒரு அளவுக்கு கற்றுன்னு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்துட்டேன். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லைங்க. காலையில் ஒரு ஏழரை மணி, ஏழே முக்கால் மணி கரெக்டாக வந்துடும் எங்கள் ஊரில் பஸ்ஸுங்க. நான் வீட்டிலேருந்து ஏழரை மணி கிளம்புனா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழே முக்கால் எங்கள் ஊர் பஸ்ஸு. நான் வந்து வேலூரில் போய் கற்றுன்னு வரத்துக்கு போயிருந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து அங்கே போய் கற்று நல்லா தான் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க வந்து அயன் பாக்ஸு, கிளிப்பு, ஹேர் பின் எல்லாம் நிறைய மெட்டீரியல் வாங்க சொன்னாங்க. நான் வந்து அயன் பாக்ஸ் எடுத்துன்னு போகல, அங்கேயே வந்து கிளிப்பு மட்டும் ஒன்று வாங்கிக்கினேன். Saree எடுத்துன்னு போயிருந்தேன், பட்டு saree எடுத்துன்னு போயிருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து கற்றுக்க வந்திருந்தாங்க. நல்லா கற்றுக் கொடுத்தாங்க கற்றுக் கொடுத்தவங்க. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய saree வந்து எனக்கு கொஞ்சம் சொ சொல்லிக் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு ஓரளவு கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் கற்றுக்கின பிறகு அவங்க வந்து பின்னெல்லாம் கேட்டுட்டாங்க. நீங்கள் வந்து மறுபடியும் புதுசாக saree கட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க கற்றுக் கொடுத்த மேடம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என்கிட்ட அயன் பாக்ஸ் இல்லையா, இன்றைக்கின்னு பார்த்து ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருந்தாங்களா, சரி நாங்கள் என்ன பண்ணோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் ஞாபகம் பண்ணி பண்ணி பார்த்து எனக்கு எனக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு saree கட்டிட்டு க பின்லாம் போட்டு சுங்கு மடிப்பு முன் போ முன் மடிப்பு கோல் எத்தனை எடுக்கணும் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நான் நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு மறக்காமல் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயின் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ வந்து ரொம்ப ரீச் ஆக மாட்டேங்குதுங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க வீடியோ போடுறேன். ஒவ்வொரு வீடியோ எடுக்க சொல்லவும் நான் டைம் ஒதுக்கி ஒதுக்கி தாங்க வீடியோ எடுக்கிறேன். இப்போ மூணு நாளாக வியாழன் வெள்ளி சனி மூணு நாளும் ஏறு வேலைக்கு போயிருந்தேங்க. ஏறு வேலைக்கு போயிட்டு இன்றைக்கி சண்டே வந்து இன்றைக்கி கூட ரெஸ்ட் எடுக்காத எனக்கு செம்ம கால் வலி அதிகமாகிடுச்சு. நான் தான் சீக்கிரமாக வந்துட்டேங்க. அங்கேருந்து ஒரு பன்னெண்டு முக்காக்கெல்லாம் கிளம்பிட்டேங்க. ரெண்டு மணிக்கு வந்து எப்பவுமே ரெண்டு மணி வரைக்கும் கற்று வருவாங்க. ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஆரி கிளாஸ் இன்றைக்கி வந்து ரெண்டு மணி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆரி ஆரி கிளாஸுக்கு டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம் சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஆரி கிளாஸ் டவுட்டும் கேட்கல. ஃபஸ்ட்டு வீடு போய் எப்படின்னா சேர்ந்துடணும், அதில் மழை காலமாக இருக்குதா, வீட்டில் வேறு துணி துவைக்காதவே விட்டுட்டு போயிட்டேன். நான் வந்து துணி துவைக்கணும். நாளைக்கு காலையில் அதுமாரி எட்டு மணிலாம் ஏறு வேலைக்கு போயிருந்தேங்க. இன்னும் மூணு நாள் வேலை இருக்குது. அடுத்த வாரம் எங்களுக்கு இல்லை, அடுத்த வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வேலை. இந்த வாரம் எங்கள் வேலை சொல்லியிருந்தேன் பாருங்க, இன்னும் மூணு நாள் வேலை இருக்குது. நான் இன்னும் அங்கேயே அஞ்சு மணி வரைக்கும் அங்கேயே இருந்தேன்னா வீட்டுக்கு வரத்துக்கு எட்டு எட்டரை ஆகிடுங்க. அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், சீக்கிரமாக saree வந்து கடகடகன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அயன் பாக்ஸு நான் யா நிறைய பேர் வச்சுருந்தாங்க. யாருக்கிட்டனா வாங்கி அயன் பண்ணி கற்று இருந்திருக்கலாம். நான் என்ன பண்ணேன், வீட்டில் போய் அயன் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நேரம் ஆகுது. சரி நம்ம வந்து அயன் பாக்ஸ்க்கோசம் வெயிட் பண்ணியிருந்தால் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அயன் பண்ணி saree நல்லா வச்சுட்டோம். ஒரு அயன் பண்ணின்ற பண்ணாதே மடிச்சிட்டோம். நாங்களும் இன்னும் கூட ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தெரியும் பழகுது கற்று, அவங்களும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாங்க, கூட ஹெல்ப் பண்ணாங்க. பையில் போட்டு நெசுக்கி பஸ்ஸு வேறு நெசுக்கி நெசுக்கி எடுத்துன்னு வந்தேன். ஏதோ ஒரு அளவுக்கு கசக்கி எடுத்து கசக்கிட்டேன் நான் தான் saree வந்து.
நல்லா கட்டி நல்லா மச்சிக்கினா என்னன்னு தெரியல, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். இந்த saree வந்து ரொம்ப நாளாக கட்டாதே வச்சுருந்தாங்க. அப்படியே பீரோலேயே இருந்தது, பீரோலேயே இருந்தது அந்த saree. சரி புது saree எடுத்துன்னு எல்லோரும் கொஞ்சம் மேக்ஸிமம் கொஞ்சம் மீடியமான ஓல்டு saree தான் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. அதுமாரி எடுத்துன்னு வந்தால் கொஞ்சம் வணக்கத்துக்கு வந்திருக்கும் போல இருக்குது. நான் நியூ saree வந்து, ஆனால் இது நியூ சாரீனால் இப்போ எடுத்த saree இல்லைங்க. இந்த இந்த saree எடுத்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கூட ஆகிட்டுருக்கலாம். நான் கட்டவே இல்லைங்க. ஏன் நான் கட்டுறது இல்லைன்னா, நான் மேக்ஸிமம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு கரை வச்ச saree நான் கட்டுறதே கிடையாதுங்க. எனக்கு கரை வச்ச saree கட்டினா எனக்கு அதாங்க இந்த கோல்டில் எனக்கு வரமாட்டேது இல்லைங்க, ஃப்ளீட்லாம் வரல. அதனால தாங்க நான் வந்து ஃப்ளீட்டு நம்மளுக்கு வராதனால நான் எப் நல்லா அப்படியே பெருசாக தெரியுங்க. அதான் கோல்டெலாம் எனக்கு சரியாக பண்ணி அயன் பண்ணிலாம் எப்போயும் போட்டது கிடையாது. சரி எனக்கு கரை வச்சு போட கட்டினாவே மடிப்பாக அமையாது, அதனால் நான் கட்டுறதே கிடையாது. மேக்ஸிமம் நிறைய பட்டு புடவை இருந்தாலும் நான் கட்டுறதே கிடையாது. ஒன்று ஒன்றா என்ன பண்ணுவேன், நான் எங்கள் பொண்ணுக்கு பட்டு புடவை சொக்கா தைக்கிறேன் தைக்கிறேன்னு சின்ன வயசுங்கெல்லாம் ஒரு அஞ்சாறு புடவைக்கு மேலே அப்படி இதுக்கு புடவைங்க கம்மி பண்ணி வந்துட்டேன். எனக்கு வந்து மேக்ஸிமம் பட்டு saree எனக்கு கட்டவே வராது. சரி அதுக்கோசரம் மெயினாக போயிருந்தேன், நமக்கு பட்டு saree கட்ட தெரியல, சரி அது கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பரவாயில்ல ஓரளவுக்கு கற்றுக்கினேன். இதோட வந்து நான் வந்து மேக்ஸிமம் இப்படி தான் அயன் பண்ணி ஃப்ளீட்டு கோலு எப்படி எப்படி முன் பொசிஷன் எல்லாமே நல்லா பின் பண்ணி எப்படி நம்ம saree வந்து பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தாங்க. அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நூறுரூபா தாங்க, பரவாயில்ல கற்றுக்கலாம். நிறைய பேர் வந்து கற்றுக்கினாங்க. அதுமாரி உங்களுக்கும் உங்கள் ஊர் பக்கத்தில் எதாவது கற்றுக் கொடுத்தாங்கன்னா அப்போ கற்றுக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் வந்து அயன் பண்ணி தான் கரெக்டாக வந்திருக்கேங்க. அயன் பண்ணாதனால தாங்க கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கச கசன்னு தெரியும். நாங்கள் பெருசாக விறுவிறுன்னு பண்ணிட்டோம். டைம் ஆகினே போகுது, நம்ம விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாட்டில் தாங்க ந நல்லா பண்ணிக்கினா பாருங்கள். நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாரீக்கு வந்து கற்றுக்குன்னு பண்ணுறேங்க. நல்லா ட்ரை பண்ணி வீட்டில் தாங்க பண்ண போகிறேன். இதாட நான் கற்றுக்குறது போதும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு வயசு ஆயினே போகுது. இன்னும் நான் இதுக்கப்புறம் கற்றுக்கின்னு கற்றுக்குன்னு கற்றுக்கிந்தே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலான்னு இருக்கேங்க. இப்போ ஆரி ஒர்க்கு கூட அடுத்து அடுத்தது கற்றுக்கலான்னு பார்த்தா இப்போ வந்து சரி நம்ம கற்றுக்கிறது மட்டும் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கின்னு ஒரு ப்ளவுஸு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இதே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ளவுஸும் தைக்கணும், ஆரி ஒர்க்கு மீடியமாக தான் தெரியும். அதே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொஞ்சம் அதுக்கப்புறம் போக போக நம்மளுக்கே வந்து புது புது ஐடியாலாம் தோணும். யூடியூப்பில் நிறைய பேர் போ அப்லோட் பண்ணியிருக்காங்க. சரி அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்குன்னு எப்படின்னா வீடியோ வந்து ஒரு ப்ளவுஸு ஃபுல்லாக போ போடு போ போட போகிறேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. எங்களை மாரி சின்னதாக ஒரு கிராமத்துலேருந்து போகிற வீடியோ உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லை லைக் பண்ணால் தாங்க அடுத்த அடுத்த ஃபோனுக்கு போய் ரீச் ஆகுங்க. சரிங்க, நான் வந்து இப்போது ஃபோன் கட் பண்ணிடுறேங்க. இங்கே ஏன் வந்து வீடியோ எடுத்தேன்னா, நீங்கள் நினைக்கலாம் இந்த saree எடுத்துக்கின்னு இங்கே ஒரே மண் தூசாக இருக்குது, இவ்வளோ தொலைவு ஏன் வந்து வீடியோ எடுத்தீங்கன்னு. வீட்டுக்கு எதிர்க்கு தாங்க எங்களுடைய மாட்டுக்கொட்டா. வீடு தெரியும், வீடு வீட்டுக்கு எதிர்க்கு மாட்டுக்கொட்டா. சரி எங்கள் ப எங்கள் பையனை மாடு கட்ட சொன்னேன், மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி எங்கள் பையன் வந்து மாட்டை எதுவுமே கட்டிட்டு வந்துட்டார் உள்ளே. சரி நான் என்ன பண்ணேன், சரி வீடியோவே எடுக்கலையே, சரி நான் வந்து இயற்கையாக மரத்தாண்ட வந்து வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க கோழிங்கெல்லாம் வந்து வெக்கில்லாம் போட்டு வச்சுருந்தாரு எங்கள் வீட்டுக்காரர். மாட்டுக்கு மொத்தம் சீசி வச்சுக்குதுங்க. சரி கோழிங்கெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இங்கே வந்தால் கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸாக இருக்குங்க. வீட்டில் மூ வீட்டுக்கு வரத்துக்கு மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கின்னு இருந்தேன். இப்போ மூஞ்சிலாம் கழுவிக்கின்னு வந்தேங்க. உடம்பு கெட்டு போச்சு, தொண்டை கட்டின மாதிரி இருக்குது, எதனாலன்னு தெரியல. இப்போ எல்லாம் மழை காலம், எல்லாம் சுடு தண்ணி காய வச்சு குடிங்க. எங்கள் வீடியோவை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து என் எங்களுக்கு எங்களுக்கு வந்து கடன் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி கடன் அதிகமாக இருக்குதுங்க. அதனால் நாங்கள் வந்து வேலை செஞ்சே ஆகணும், கடன் அடைக்கிறதுக்கு, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு. நாங்களும் நாய் படாத பாடாக படுறோம். ஆனால் எங்களால் ஒரு இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு வேலைக்கு போகலாம், அடுத்த நாள் எங்ககிட்ட காசு இருக்கிறது கிடையாதுங்க. உண்மையாக தான். அவர் வியாபாரத்துக்கு போகிற காசு வந்து வட்டி கட்டணும், லோன் கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், ஃபோன் ரீசார்ஜ் பண்ணணும், பஸ் ஃபேர் கொடுக்கணும், டெய்லி பதார்த்தம் வாங்கணும், பால் வாங்கணும், காய்கறி வாங்கணும், எதனா ஒன்று போ அப்படியே செலவு. ஏன்னா ஊர் பயணம், செலவு, மொய், விருந்தாளிங்களுக்கு செய்யறது பண்ணுறது, இப்படியே எங்களுக்கு கடன் அதிகமாகினே போகுதுங்க. நாங்கள் வீடு கட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வீடு கட்டினோங்க, கவர்மெண்ட் வீடு கட்டினோங்க. அந்த வீட்டுக்கு கூட எங்களால் பெயிண்ட் அடிக்க முடியல. எப்படின்னா ஒரு பெயிண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு நாலஞ்சு வருஷமாக பிளான் போடுறோம். அந்த ஒரு சின்ன வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நாலஞ்சு வருஷமாக பெயிண்ட்டு பெயிண்ட் அடிக்கணும்னு பிளான் போடுறோம். ஆனால் எங்கள் அந்த ஆசை கூட நிறைவேற மாட்டேங்குதுங்க. சரி நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோமே, நம் எங்கள் வீட்டுக்காருக்கு எப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக காசு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க மெயினாக நான் ஆரம்பித்தேன். ப்ளவுஸும் ரொம்ப தைக்கிறதில்லை, கம்மியாக தான் தைக்கிறேன். ஏன்னா கால் வலி வருதுன்னு ஒன்று ரெண்டு வா வாரத்தில் ரெண்டு இல்லை மாதத்துல மூணு, எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ தான் தைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் தைக்கிறேன் சொல்கிறேன் பாருங்க. அதனால வந்து அந்த காசு வந்து ரொம்ப வருமானம். நான் அந்த காசு வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தான் கொடுத்துருவேன். இல்லை நான் வீட்டு செலவுக்கு இப்போ டவுனுக்கு போனால் வீட்டுக்கு பருப்பு கிருப்பு எதாவது தேவையாக இருந்தால் வாங்கிடுவேன். தனியாக சேர்த்து வைக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. அதனால் சரி இந்த யூடியூப்லேயாச்சும் நம்மளுக்கு எதனா ஒரு சம்பளம் வந்தால் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்து அவர் கடத்துக்கோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் பார்த்தேன், பார்த்துன்னு இருக்கேன். ஆனால் அந்த சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் நாங்கள் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. கஷ்டப்பட்டு வீந்தி ஏந்து மானிட்டேஷன் ஆச்சு, எலிஜிபிள் ஆனோம், சேல்ரி வரத்துக்கு எலிஜிபிள் ஆனோம். நானும் நினச்சேன் எலிஜிபிள் ஆகிட்டா சரி சம்பளம் வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. எலிஜிபிள் ஆகி இந்த நாலு மாதம் ஆயிடுச்சு மானிட்டேஷன் ஆகி. இன்னும் நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் எங்களுக்கு சேல்ரி வரல. இன்னும் நாங்கள் சேல்ரி எடுத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா என்னன்னு தெரியலைங்க. ஏன்னா வந்து நூறு டாலர் ஆனால் தான் சம்பளம் வரும்னு சொல் சம்பளம் வருமாங்க. இப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி ஏறி முப்பது டாலர் கிட்ட ஏறிக்குதுங்க. இன்னும் நாங்கள் வந்து எழுபது டாலர் சம்பாதிக்கணுங்க. இந்த முப்பது டாலருக்கு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் நான் இந்த எழுபது டாலருக்கு வந்து எத்தனை மாதம் ஆகும்னு தெரியல. ஒரு டைம் எனக்கே கொஞ்சம் வெ வெறுப்பாக இருக்குது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம், வீடியோவே ரீச் ஆக மாட்டேங்குதுன்னு. ஒரு டைம் வந்து பிற்பகல் செய்யும் முற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க ப பழமொழின்ற மாதிரி நம்மளுக்கு என்றைக்குனா ஒரு டைம் எதனா ஒரு வீடியோ ரீச் ஆகாதா அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை. நப்பாசையாக எப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். எனக்கு ஆசை இருக்குது என்றைக்குனா ஜெயிப்போம்னு சொல்லிட்டு. அது உங்களால் தாங்க முடியும். நீங்கள் தாங்க எங்களை மாதிரி சின்ன கிராமத்துலேருந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்கள ஜெயிக்க வைக்கணுங்க. ஜெயிக்க வைக்கிறீங்களான்னு பார்க்குறேன். மறக்காமல் எல்லோரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.